வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்போ ஒரு படம் பயங்கர ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு, மஞ்சுமெல் பாய்ஸ். இந்த படத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மலையாள சினிமாவை பொறுத்த வரைக்கும் கதை தான் ஒரு ஹீரோவா இருக்கும். அந்த வகையில வந்திருக்கிறது தான் மஞ்சுமெல் பாய்ஸ். இந்த படத்துக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல நம்ம பார்த்த சில இடங்களை பார்க்காத பல ஆங்கிள் வந்து காட்டியிருந்திருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு விஷயங்கள்லாம் இந்த படத்துல இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு மஞ்சுமெல் பாய்ஸோடைய ரிவ்யூல பார்க்க போறோம். வாங்க. சமீபத்துல நம்ம கேரளா இண்டஸ்ட்ரியில வரக்கூடிய படங்கள்லாம் பயங்கர ஹிட் ஆயிட்டு இருக்கு. அதாவது நம்ம பிரேமலு பார்த்துருப்பீங்க, செம்ம ஹிட்டு. அதே மாதிரி வந்து பிரம்மயுகம், இதெல்லாமே பயங்கர ஹிட்டு. அந்த வரிசையில ஒன்னா சேர்ந்திருக்கிறது தான் இப்போ மஞ்சுமெல் பாய்ஸ். இந்த படத்துடைய ஒன்லைன் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து பெருசா கவர்ச்சியான அந்த ஒன்லைன் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனா இந்த படம் வந்து எல்லாருக்குமே ஒரு பிடித்தமான படத்துக்கான அந்த கதை வந்து இருக்கு. கேரளா மாநிலத்துல கொச்சிங்கிற அந்த நகரத்துல இருக்கக்கூடிய மஞ்சுமெல் அப்படிங்கிற அந்த ஏரியால இருந்து ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸு பாய்ஸ் பசங்க வந்து டூருக்கு வராங்க. எங்க வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குயின் ஆஃப் ஹில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம கொடைக்கானலுக்கு வந்து ஒரு சுற்றுப்பயணத்துக்கு வராங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்துல இந்த 10 பேருக்கும் என்ன ஆச்சு, இந்த 10 பேர் தப்பிச்சாங்களா அப்படிங்கிறது தான் வந்து மஞ்சுமெல் பாய்ஸ் உடைய ஒன்லைன் ஸ்டோரி. மஞ்சுமெல் பாய்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருக்கக்கூடிய இந்த கதையில முக்கியமான இந்த 10 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த 10 பேருக்கும் பின்னணி பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்டான பின்னணி, ஒரு ஒரு மாதிரியான அவங்க பேரண்ட்ஸ், அவங்க வாழ்ந்த விதம், அவங்களோட கரியர் எல்லாமே இருக்கு. ஆனா இவங்க 10 பேருக்கு ஒரு ஒற்றுமையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே வந்து இந்த கயிறு இழுத்தல் போட்டியில வந்து பயங்கரமான ஸ்ட்ராங்கான ஒரு நபர்கள், ஒரு டீம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, கோவாக்கு முதல்ல வந்து டூருக்கு வந்து ஒரு பிளானை போடுறாங்க. ஆனா அங்க போக முடியல, பட்ஜெட் என்னமோ இடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு பதிலா இவங்க வந்து நம்ம கொடைக்கானலுக்கு நம்ம வந்து டூர் போகலாம், பக்கத்துலேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டூருக்கு கிளம்புறாங்க. இவங்க போற டீம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க 10 பேரு, அதோட சேர்த்து ஒரு டிரைவர். ஸோ மொத்தமா வந்து 11 பேர் வந்து கிளம்பி போறாங்க. இந்த 11 பேரும் பாத்தீங்க அப்படின்னா கொடைக்கானலுக்கு போறாங்க. ச்சே போல, நம்ம இங்க தானே இருக்கோம், அவங்க கேரளால இருந்து கொடைக்கானலுக்கு வராங்க. கொடைக்கானலுக்கு போன இந்த பசங்க அங்கங்க போய் சுத்தி பாக்குறாங்க. லேக் பாயிண்ட், அப்புறம் வந்து போட்டிங்கு, அதுக்கப்புறம் பைன் ஃபாரஸ்ட்லாம் பார்த்துட்டு சரி எல்லாரும் சேர்ந்து கார்ல ஏறி கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்றப்போ இந்த கேங்ல இருக்கக்கூடிய ஒரு லூசு பையன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இது பத்தாது வாங்க வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு குணா குகைக்கு போறாங்க. குணா குகைன்னு உங்க ஞாபகம் வந்திருக்கும். 1991லேயே வந்து குணா படம் வந்துச்சு. ஸோ அந்த படத்து மூலியமா ஃபேமஸ் ஆனது அந்த குணா குகை அப்படிங்கிறது. பாருங்க எவ்வளவு ஒரு அற்புதமான அந்த படம். அது வந்து இப்போ இந்த தருணத்துல ஞாபகம் வருது இந்த கதையை பத்தி பேசும்போது. இந்த படத்தோட ஆரம்பத்துல வந்து நம்ம குணா படத்துடைய மொத்த கேஸ்ட், அதாவது நம்ம கமல் சாரு, அதுக்கப்புறம் வந்து இளையராஜா அவர்கள், அப்புறம் படத்துடைய டைரக்டரு, எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு அந்த கேப்ஷன்ஸோட போட்டு, அதுக்கப்புறம் கண்மணி அன்போடு காதலன் அப்படிங்கிற அந்த வரியோட தான் வந்து படமே தொடங்குது. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள வருவோம். இவங்க வந்து என்ன பண்றாங்க, தடை செய்யப்பட்ட அந்த குணா குகைக்கு போறாங்க. அங்க போயிட்டு சும்மா இருந்தாங்களா? இல்ல. ஏற்கனவே அந்த இடத்துல முன்னாடி அலோவ் பண்ணப்பே கொஞ்சம் பயங்கர பார்த்து அந்த மாதிரி தான் போகணும். அந்த அளவுக்கு வந்து மேடும் பள்ளமுமா இருக்கும், ஆழம் பெருசா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சூசைட் பண்ணிடுவாங்க முன்னாடி. அதுக்கப்புறம் அது குணா குகை பக்கத்துல வச்சாங்க.
இப்போ அதை பேரை மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துக்கு வந்து இந்த பசங்க போறாங்க. அங்கதான் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த 10 பேர் கேங்ல இருக்கக்கூடிய ஒரு பையன் ஸ்ரீநாத் பாஷி அப்படிங்கிற அந்த பையன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, 900 அடி பள்ளத்துல பொதக்குன்னு கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்த பையனை கண்டிப்பா வந்து காப்பாத்திருப்பாங்க, காப்பாத்தாம விட்டுருக்க மாட்டாரு டேரக்டர். வழக்கமா நம்ம படத்துல பார்க்கதான். பட் ஆனா இந்த படத்துல இந்த திரைக்கதை அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆடியன்ஸையும் சீட்டோட நுனியில உட்காந்து பார்க்க வைக்குது. அந்த அளவுக்கு வந்து திரைக்கதை கதை எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ விறுவிறுப்பா இன்ட்ரெஸ்டிங்கா சஸ்பென்ஸோட கொண்டு போயிருக்காரு டைரக்டர். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம் எஸ் புதுவான். இவர் தான் வந்து இந்த படம் ரொம்ப விறுவிறுப்பா போறதுக்கும் ஆடியன்ஸ் வந்து அடுத்த சீன்ஸ் என்ன வருது அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணாம இன்ட்ரெஸ்டிங்கா தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தவர் தான் டைரக்டர் சிதம்பரம் எஸ் பதுவான். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு படம். ஸோ இந்த படத்துல நம்ம அந்த கீழே விழுந்துருவாங்களே அந்த பையன், அந்த பையனை காப்பாத்துறது மூலியமா இந்த எப்படிலாம் காப்பாத்துறாங்க அதெல்லாம் வந்து இந்த படத்துல சூப்பரா விறுவிறுப்பா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நட்பு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னா எவ்வளவு ஆழமானது. ஆனா இந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா குணா குகை பள்ளத்தோட இந்த நட்பு வந்து இவங்களோட ரொம்ப ஆழமான ஒரு நட்பு அப்படிங்கிறத நம்ம இயக்குனர் வந்து சூப்பரா எடுத்து காட்டியிருப்பார். வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல கதைக்குள்ள ஒரு கதை இருக்கும், அப்படி உள்ள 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 போய்கிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல திருப்பி வரும். இந்த படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கதைக்குள்ள கதை, கிளை கதை, இலை கதை அப்படிலாம் வந்து உள்ளுக்குள்ள எதுவும் இல்லாம ஸ்ட்ரெயிட்டா நல்லா மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து இந்த கதையை வந்து சூப்பரா சொல்லியிருக்காரு இயக்குனர். அதாவது இயக்குனர் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து என்ஜாய் பண்ணா வந்து அது எவ்வளவு ஜாலியா இருக்கும் அப்படிங்கிறது இதுவரை நம்ம பார்க்காத மாதிரி வந்து இந்த இயக்குனர் வந்து இந்த படத்துல வந்து காட்டியிருந்திருப்பாரு. அது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான சுச்சுவேஷன்ல எப்படி மன உறுதியோட நின்று அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறத இயக்குனர் வந்து சூப்பரா காட்டியிருப்பாரு செகண்ட் ஹாஃப்ல. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வந்து அவங்க உழைப்பை வந்து பயங்கரமா போட்டுருக்காங்க. அந்த உழைப்பு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸா இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த படம் பார்க்கும்போது நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிக்கக்கூடிய ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஆக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீநாத் பாஷி, ஜௌபின் ஷக்கீர், இவங்க எல்லாரும் அது வந்து ஆக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜௌபின் ஷக்கீர், அதுக்கப்புறம் நம்ம ஷீக், அது மட்டும் இல்லாம நடிகர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜௌபின் ஷக்கீர், அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீநாத் பாஷி, இவங்க ரெண்டு பேரும் வந்து நடிப்புல வந்து அவங்க இயல்பான அந்த நடிப்பு வந்து பயங்கரமா வந்து கொடுத்துருந்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஒரு படத்துக்கு ஒளிப்பதிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த படத்துல ஒளிப்பதிவு ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு நம்ம ஷைதி காலிஜின் அவர்கள். அவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான லொகேஷனா இருக்கக்கூடிய நம்ம கொடைக்கானல் குயின் ஆஃப் ஹில்ஸ் அதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து காட்டியிருந்திருக்காரு. விஷுவல்ஸா செமையா இருந்துச்சு படம் பார்க்கும்போது. அதாவது இந்த படத்துல ரொம்ப முக்கியமான அந்த ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நம்ம குணா குகை. ஸோ அந்த குணா குகை வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உண்மையான ஒரு குணா குகையா அல்லது வந்து செட்டு போட்ட அந்த குணா குகையா அப்படிங்கிற அளவுக்கு கண்டே பிடிக்க முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பரா வந்து செட்டு போட்டிருக்காரு, சூப்பரா ஆர்ட் டைரக்ஷன் பண்ணிருக்காரு அஜயன் சார். ஒரு படத்துக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு விறுவிறுப்பு தேவை, அதாவது படத்துல உடைய திரைக்கதையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கேமரால இருக்கட்டும், எல்லாமே வந்து விறுவிறுப்பா இருந்தால் தான் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அந்த சினிமாட்டோகிராஃபி ஒன்றா சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த படத்துல அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சூப்பராக இருந்துச்சு. அது யார் பண்ணாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷதீன் ஷாம். இவர் தான் வந்து பின்னாடி பிஜிஎம் கொடுத்துருந்துருக்காரு, மியூசிக் டைரக்டரா இருந்திருக்காரு. ஸோ இந்த படத்துல இவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அதுக்கப்புறம் விஷுவல்ஸும் ஒன்னா பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பரா இருந்திருக்கு, வெற்றிகரமா அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, உறுதி, இது எல்லாத்துக்குமே வந்து இன்னொரு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து நம்ம மஞ்சுமெல் பாய்ஸ். பாய்.